வணக்கம் நண்பர்களே. சூதுவாது தெரியாம எல்லார்கிட்டையும் எளிதாக பழகக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வசந்தத்தை அள்ளித்தரக்கூடிய இந்த வைகாசி மாதங்களில் எந்த மாதிரியான பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். சிம்மராசிக்காரங்க எப்போதுமே பிறர் பழி சொல்லுக்கு செவி சாய்க்காம தன்னோட விடாமுயற்சியால பல சாதனைகளை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்களுடைய அமைதியான தோற்றத்தை கண்டு ஏமாற்றிட முடியாது. ஏன்னா நீங்க அவ்வளவு எளிதில் ஏமாற மாட்டீங்க. சிம்மராசியில பிறந்தவங்க வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனா சண்டைன்னு வந்துட்டா ரெண்டுல ஒண்ணு பார்த்துடுவாங்க. அதுலயும் தனக்கு இடையூறு செய்யறவங்க யாரா இருந்தாலும் வேரோட களைச்சு பின்னாடி தான் நிம்மதி அடைவாங்க. முன் கோபங்கிறது உங்களுக்கு இயல்பாவே இருக்கும். ஆனா எந்த அளவுக்கு கோபம் இருக்குதோ அந்த அளவுக்கு குணமும் உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க செய்யற பெரிய தவறுகளை எளிதில் மன்னிக்க சுபாவம் கொண்ட நீங்க சின்னதா தப்பு செஞ்சாலுமே உடனடியா மன்னிப்பு கேட்கக்கூடிய குணம் கொண்டிருப்பீங்க. அதே மாதிரி மற்றவங்ககிட்ட கடன் வாங்குறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்காது. கடன் வாங்கினாலும் அதை சரியா திருப்பி செலுத்தணும்னு தான் நினைப்பீங்க. கோபம் அதிகமாக இருந்தாலுமே இணக்கமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதங்களில் எந்த மாதிரி பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நம்ம அடுத்தடுத்து பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியாக நம்ம அணுகிறது மூலமாக கூட ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில் வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சிம்மராசி அன்பர்கள் சூரியனோட சிவ கோத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லுவாங்க. சிவனுடைய அம்சமாவே சூரியன் விளங்குறதால சூரியன் நெருப்பு மூலமா கொதிக்கிற ஒரு கிரகமாகவும் இருக்குது. இப்படி பூலோகத்துல சூரியனுக்கு நிகராக இருக்கக்கூடிய ஒரு தலம் தான் அந்த திருவண்ணாமலை தலம். கொழுந்து விட்ட அக்னியா கருணையின் பொருட்டு இருக்கக்கூடிய இந்த மலை குளிர்ந்திருக்கிறது அதிசயம். சிவனே மலையாகவும் மலையே சிவனாகவும் பிரிக்க முடியாதபடி திருவண்ணாமலை விளங்குது. சூரியன் எப்படி எல்லாத்துக்கும் மையமா இருக்குதோ அதே மாதிரி தான் பூமியினுடைய மையமா திருவண்ணாமலை தலம் விளங்குறதா ஸ்கந்த புராணமே சொல்லியிருக்கு. உங்களுடைய வாழ்வுல ஏற்றம் உண்டாக்கணும்னா, ஏமாற்றம் இல்லாத மாறுபட்ட நிலை கடந்து வரணும்னா, உங்க வாழ்வுல முன்னேற்றம் என்னைக்குமே உயர உயர இருக்கணுமா, அந்த உயரமான திருவண்ணாமலையும் அருணாச்சலேஸ்வரரை நீங்க வணங்கிட்டு வர்றது அவசியம். இதனால உங்களுடைய வாழ்வுல ஏற்றமான வாழ்வு உண்டாகும். இந்த சிம்மராசி அன்பர்கள் எப்போதுமே சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டு வரதால உங்க வாழ்வுல பலவிதமான மாற்றங்களை கொண்டு வர முடியும். அதே மாதிரி இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை ஏற்படுத்த போறீங்கன்னா, உங்களுடைய தோரணையாலும் சாமர்த்தியத்தாலையும் எப்போதுமே வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்குது. இந்த மாசம் ரொம்ப நல்ல நல்ல பலனை தான் பெற போறீங்க. சுணங்கி கிடந்த காரியங்களை இருந்துட்டு வந்த தேக்க நிலை அடியோட மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காரியங்களை இருந்துட்டு வந்த தட தாமதம் நீங்கும். முயற்சிக்குள்ள உடனடியா பலன் காணவும் முடியும். எந்த ஒரு வேலைக்குமே கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா நன்மைகள்ங்கிறது கிடைக்கும். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, நிறைவான லாபம் வர பார்ப்பீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்ங்கிறது கொஞ்சம் இருக்கலாம். ஆனா அதன் மூலமா லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகளோட சொல்படி நடந்துக்கிறது தான் நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க பாருங்க. அது உங்க வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும்.
மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணை நடந்து கொள்ள முயற்சி செய்வாங்க. பணி நிமித்தமா அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியும் வரலாம். குடும்பத்துல இருக்கிறவங்களோட செயல்கள் நன்மை தரக்கூடிய வகையில தான் இருக்கு. குடும்ப உறுப்பினர்களோட அனுசரித்து போகிறது இந்த காலகட்டங்கள்ல ரொம்பவே நல்லது. எந்த விஷயத்தையுமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா நன்மைங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். குழந்தைகள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடக்கிறதால சந்தோஷங்கிறது அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்களோட வகையில அனுகூலம் ஏற்படும். அதே மாதிரி பெண்களா இருக்கிறவங்க எந்த ஒரு வேலைக்காகவும் கொஞ்சம் கூடுதலா அலைய வேண்டியதா இருக்கும். பயணம் செய்யறப்ப கவனமா இருங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சிக்காரங்க உங்களை பத்தி குறை சொல்றதை குறைச்சு கொள்வாங்க. தொண்டர்கள் உங்க பெருமையை புரிஞ்சு கொண்டு நடப்பாங்க. அதே மாதிரி கட்சி மேலிடத்துல ஆதரவோட மனதுக்கு சந்தோஷம் தரக்கூடிய பொறுப்புகள் வந்து சேரும். கலைத்துறையில இருக்கிறவங்க திறமைக்கேற்ற புகழ், கௌரவம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரவுல கூட முன்னேற்றங்கிறது உண்டாகும். நண்பர்கள் மூலமா தகுந்த சமயத்துல தேவையான உதவிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி நீங்க அமைதியா எந்த அளவுக்கு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க எதிர்காலம் பத்தின சிந்தனைங்கிறது அடிக்கடி மேலோங்கும். கூடுதல் நேரம் ஒதுக்கி நீங்க எந்த ஒரு விஷயங்களும் செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாசம் நல்லவர்களோட பழகக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி நண்பர்களோட கலந்து ஆலோசிக்கிறது நல்லது. நீண்ட நாளா வராம இருந்த கடன் கூட இனி கொஞ்சம் கொஞ்சமா வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க திட்டமிட்டு செஞ்ச காரியம் இனி மெல்ல நிறைவேறும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்க கடுமையா உழைக்க வேண்டியதாக தான் இருக்கும். நினைச்சபடி பணி செய்ய முடியாத நிலை ஒரு சிலருக்கு உண்டாகலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். மற்ற இடங்கள்ல மாறுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் மேலே இருந்த நம்பிக்கைங்கிறது இந்த மாசம் உயரும். உங்களுடைய கோரிக்கை ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பும், வேலையில்லாமல் இருக்கிறவங்களுக்கு முயற்சி எடுத்த பின்னாடி ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் இருக்குது. வேலை இல்லாமல் ஏற்பட்டிருந்த சோர்வு, மன அழுத்தம் எல்லாமே குறையும். இருந்தாலுமே அடுத்தவங்க கிட்ட பேசுகிறப்ப, கருத்து தெரிவிக்கிறப்ப நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கிறது இந்த மாதம் நல்லது. சிவபெருமானை மட்டும் தொடர்ந்து நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா காரிய வெற்றிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். மேலும் சிம்மராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனாக பார்க்குறப்ப மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு கேது, சூரியன் இவங்களோட அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வ அருள், ஈடில்லாத சக்திங்கிறது இயல்பாகவே இருக்குது. வைகாசி மாதம் உங்க நிலையில முன்னேற்றத்தை தர மாசமா தான் இருக்கும். சக்கர வியூகத்துல சிக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் தடுமாறிக்கிட்டு இருந்த நீங்க 2ல கேது, 8ல ராகு, 7ல சனி, 10ல குருன்னு நாலா பக்கமும் கிரகங்கள் உங்களை சுத்தி வளைச்சுக்கிட்டு ஒரு நிம்மதி இல்லாத நிலை தான் இருந்திருக்கும். இப்போ ராசிநாதன் சூரியன் 10ல சஞ்சாரம் செய்யறதால உங்களை வெளியே கொண்டு வரதான் இருக்கிறாங்க. உங்க ராசிநாதனோட சஞ்சார நிலை உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடிய வகையில் தான் இருக்குது. வியாபாரம், தொழிலை விரிவு செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பும், வெளியூர்ல ஒரு புதிய கிளையை தொடங்குவினாலுமே பணியாளர்களோட கவனமா செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது கிடைக்கும். வியாபாரம், தொழில கூடுதல் கவனமா இருக்கிறது அவசியம். புதிய முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. சனி 7ஆம் இடத்துல இருக்கிறதால நட்பு வட்டத்துல அப்பப்ப வீண் பிரச்சனை உருவாகலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருந்துட்டா எல்லாமே நல்லதாக தான் இருக்கும். கூட்டு தொழிலில் கொஞ்சம் நெருக்கடிங்கிறது அப்பப்போ வந்து போகும். இந்த காலத்துல நீங்க அனுசரிச்சு போகிறது மூலமாக தான் பல சங்கடங்களை தீர்க்க முடியும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். பண வரத்து திருப்தி தரக்கூடியவைகள் தான் இருக்கும். சிலருக்கு புதுசா சொத்து சேரக்கூடிய வாய்ப்பும், பெண்களா இருக்கிறவங்க இந்த காலத்துல கவனமா செயல்படுறது தான் நன்மை தரும். வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போக பாருங்க. நெருக்கடிகள் இதனால தீரும். அதே மாதிரி வார்த்தைகள்ல கவனமா இருந்துக்கிறது அவசியம். இல்லைன்னா பேச்சு மூலமா கூட தேவையில்லாத வீண் பிரச்சனைகள்லாம் உண்டாகலாம். ஆரோக்கியங்கிறது இந்த மாசத்துல நல்லா தான் இருக்குது. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சங்கடங்கள் வந்து இனி விலக ஆரம்பிக்கும். விளைச்சலும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானமும் இருக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க உங்க முயற்சிகளை தள்ளி போடுறதா இந்த மாசத்துல நல்லது. இந்த காலத்துல ஒவ்வொரு செயலுமே யோசிச்சு செயல்பட பாருங்க. மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க ரொம்ப நாளாவே முயற்சி செஞ்சுட்டு இருந்த விஷயம், அதே மாதிரி விரும்பின கல்லூரியில் சேரக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே கிடைக்கும். கேதுவையும் தொடர்ந்து நீங்க இந்த நட்சத்திரக்காரங்களை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல நன்மைங்கிறது இந்த மாசத்துல ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரன் சூரியனோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு எதிலுமே வெற்றி பெறக்கூடிய ஆற்றல்ங்கிறது, எதிர்பார்த்த நன்மை அடையக்கூடிய மாசம், இது எல்லாமே இந்த வைகாசி மாசத்துல இருக்குது. நட்சத்திரநாதன் மாதத்தோட முன்பகுதியிலையும் ராசிநாதன் மாதத்தோட முழுசுமே சாதகமா இருக்கிறதால இது வரைக்கும் இருந்துட்டு அந்த நெருக்கடிகள் எல்லாமே இனி விலகி போகும். முயற்சி நீங்க செய்யற முயற்சி கூட வெற்றி ஆகும். வெளியூர் பயணம் லாபத்துல முடியினாலுமே பணியாளர்கள் உங்களுடைய பணியில கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. எதையுமே உங்களுடைய மேற்பார்வையில வச்சிருக்க பாருங்க. சில அதிகாரிகள் கண்டிப்புக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். 10ல குரு சஞ்சாரம் இருக்கிறதால வேலையில அப்பப்ப நெருக்கடிகள் அதிகரிக்கும். தேவையில்லாத பிரச்சனை தோன்ற மாதிரி இருக்கும். 8ல ராகு இருக்கிறதால எதிர்பாராத பிரச்சனை வரத்தான் செய்யும். அதனால எச்சரிக்கையா இருங்க. உங்க வேலையில நீங்க சரியான முறையில இருந்துட்டீங்கன்னாவோ கவனம் செலுத்திட்டாவோ இந்த பிரச்சனையிலிருந்து தவிர்க்க முடியலாம். அதே மாதிரி பணியாளர்களுக்கு இந்த காலத்துல கவனமா செயல்பட்டீங்கன்னா சிக்கல்ல இருந்து விடுபட முடியும். கும்ப சனியால குடும்பம் நண்பர்களோடத்துல அப்பப்ப சின்ன சின்ன சண்டை சங்கடம்லாம் தோன்றதான் செய்யும். மனசுல குழப்பம் கொஞ்சம் அதிகரிக்கும். பெண்களா இருக்கிறவங்க மாதத்தோட முன்பகுதி சாதகமாகும். பின்பகுதியில கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் இருந்தாலுமே குடும்பத்துல நிம்மதிங்கிறது இருக்கும். உடல்ல இருந்துட்டு இருந்த சங்கடம் விலகும். நோய்கள் சிகிச்சையால சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளா இருக்கிறவங்க எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். கலைஞர்களா இருக்கிறவங்க மாதத்தோட முன்பகுதியில யோகமா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மாணவர்கள் மேல்கல்விக்காக நீங்க மேற்கொள்ற முயற்சி எல்லாமே வெற்றி பெறும். அதே மாதிரி நீங்க வாராகி தாயை தொடர்ந்து வழிபட்டீங்கன்னா அந்த வாராகி அம்மன் உங்க வாழ்வில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்துமே விலக்க வைப்பா. உத்தரம் 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு சூரிய நட்சத்திரத்துல ராசியில் பிறந்த நீங்க எல்லாத்துலயுமே முதன்மையா தான் இருப்பீங்க. வைகாசியில உங்க நட்சத்திர ராசிநாதன் 10ல சஞ்சாரம் செய்யறதால நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். தொழிலை விரிவு செய்யணும்னு நினைப்பீங்க. வியாபாரத்துல போட்டியாளரால் ஏற்பட்டிருந்த சங்கடம் கூட விலகும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், சனி ராகு கேது குருவோட சஞ்சார நிலை சாதகமா இல்லைங்கிறதால அப்பப்ப எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றும். இருந்தாலுமே குருவோட பார்வை உங்க குடும்ப சுக சத்ருஸ்தானத்துல பதிஞ்சிருக்கிறதால குடும்பத்துல அமைதிங்கிறது இருக்கும். அதே மாதிரி பண வரவு இருக்கும், சந்தோஷமும் அதிகரிக்கும். நோய்கள் எதிர்ப்புகள் இது எல்லாமே விலகும். போட்டியாளரால் ஏற்பட்டிருந்த சங்கடம் கூட விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க இது வரைக்கும் இருந்த செல்வாக்குல மாற்றம் ஏற்படும். பெண்களா இருக்கிறவங்க எந்த செயலையுமே நீங்க அமைதி காக்கிறது அவசியம். இந்த காலத்துல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. புதுசா முயற்சிகளை ஈடுபடுறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்குங்க. எந்த ஒரு செயலா இருந்தாலும் ஒரு தடவைக்கு பலமுறை யோசிச்சு செய்யறது நல்லது. பணியாளர்களா இருக்கிறவங்க அதிகாரிகளோட கோபத்துக்கு ஆளாக நேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடன் பணிபுரியிறவங்க எதிராக மாறுவாங்கங்கிறதால எச்சரிக்கையா இருந்துக்கங்க. விவசாயிகளா இருக்கிறவங்க விளை பொருளுக்கு எதிர்பார்த்த விலையும் கிடைக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க மேற்கொள்ற முயற்சி வெற்றியாகும். அதே மாதிரி சூரிய வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. மனசுல நிம்மதிங்கிறத உண்டாகும். நன்றி நண்பர்களே.